மேன்மை மிகுந்த குருவருளும் திருவருளும் துணையாய் நம்முள் நிலைத்த இந்த தருணத்தில் சில எண்ண விரிப்பலைகள். ஆலமரத்தின் கீழ் எந்த ஒரு மரமும் வளர்வதில்லை. அதற்கு அந்த ஆலமரம் இடம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் அதனுடைய வளர்ச்சியும் வாழ்வுமே காரணம். இந்த பூ உலகத்தில் வாழும் எண்ணற்ற உயிரினங்களில் மனிதர்க்கு மட்டுமே மாபெரும் சிறப்பு. தாவரங்கள் 3 மாதங்கள் வாழ்கிறது, பல ஆண்டுகள் மரங்கள் வாழ்கிறது. ஒரு சில உயிரினம் ஒரு நாள் வாழ்வு, ஒரு மாத வாழ்வு என வேறுபட்டு வாழும் நிலை கொண்டதாக உள்ளது. இந்த உயிரின வாழ்க்கையில் உடல் சார்ந்த நிலையிலும் உணவு சார்ந்த நிலையிலும் ஜீவன்கள் பயணிக்கையில் மனிதன் அறிவு சார்ந்த நிலையில் பயணிக்கிறான். விலங்குகளுக்கு பறவைகளுக்கும் அறிவு என்பது இருப்பிடம் சார்ந்தும் உணவு சார்ந்து மட்டுமே வெளிப்படும். ஆனால் மனிதனுக்கு அறிவு என்பது அப்பாற்பட்டு தொலைநோக்கு தன்மையுடன் வெளிப்படும். மனிதன் தனக்கு தேவையான உணவுகளை இயற்கையிடமிருந்து பெற்று அதை அபிவிருத்தி செய்து பல மடங்கு பெருக்கி தனது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறான். இதுபோல் அவனது அறிவு பரந்து விரிந்து பாரில் மிகுந்த கொண்டேயிருக்கிறது. இயற்கையின் வழி துணை கொண்டு செயற்கையின் அதிசய நிகழ்வுகள் பிரமிப்பை தந்துள்ளது. பல ஆயிரம் மைல்கள் தொலைவில் உள்ள ஒருவருடன் நொடி பொழுதில் உறவாடும் நிலை இன்று அவனது சாதனையாய் உருமாறியது. இப்படி எண்ணற்ற சாதனைகள் உண்டு மனிதனுக்கு இருப்பது போல் மற்ற ஜீவன்களுக்கு அறிவு மேலோங்கினால் வாழ்வு என்பது எல்லோருக்கும் போராட்டக்களமே. எறும்புகள் இது என் சொந்த இடம் எனவும் யானைகள் இது என் காடு எனவும் உரிமை கொண்டாடினால் வாழ்வு என்பது நமக்கு நிற்கதியே. மனிதனுடைய ஆதிக்கம் இன்று உலகத்தில் பெரும் தாக்கத்தை தந்துள்ளது. இதனால் உயிரினங்களின் வாழ்வு என்பது கேள்விக்குறியாகிவிட்டது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மனிதன் மட்டும் பூமியில் தனித்து தன் ஆற்றலை நிரூபித்துக் கொண்டிருக்கையில் காலமும் நேரமும் அவனுடைய செயல் அற்பம் என்றே உணர்த்தி வருகிறது. எந்தவொரு இடம் பெயர்வு இல்லாத தாவரமும் மரமும் தன் வாழ்வை முழுவதும் மற்ற உயிரினத்திற்காகவே என்று வாழ்ந்து வரம் தருகிறது. மரம் செடி கொடி என இயற்கை இல்லாமல் இருந்தால் பூமியில் ஒரு உயிரினமும் இருக்க முடியாது. என்னதான் நாம் அறிவுடையோர்களாகவும் ஆற்றல் உடையவர்களாகவும் இருந்தாலும் நம் வாழ்வு முழுவதும் மற்றவர்க்கும் மற்ற உயிர்களுக்கும் பயன்படும் வகையில் இருக்கிறதா? நம்முடைய வாழ்விற்கு மற்ற உயிரினங்கள் முழுவதுமாய் பயன்படுகிறது. ஆனால் நாம் எந்த உயிரினத்திற்கும் பயன்படும் வகையில் இருப்பதில்லை. காட்டில் இருந்த ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வந்து நமக்காக வளர்க்கிறோம். என்றாவது அவைகளுக்காக நம் வாழ்வை அர்ப்பணித்ததுண்டா? ஆனால் ஜீவன்களின் வாழ்வதற்கு ஆதாரமான வனங்களை அழித்து நம் வாழ்விற்கு பயன்படும் வகையில் மாற்றி வருகிறோம். நாம் உண்பதற்கு ஆடுகளை அறுத்தோம், புலி உண்பதற்கு என்றாவது நம்மை கொடுத்தது உண்டா? நாம் வாழ மற்ற உயிரினத்தை பயன்படுத்துவோம் தவிர அவை வாழ துணை போவதில்லை. எத்தனை சிறப்புகள் மனிதனிடத்திலிருந்து என்ன பயன்? மற்ற உயிரின வாழ்விற்கு எதிராய் இருந்து வருகிறான். அவனுடைய செயல் ஜீவன்களுக்கு துணை புரிவதாக இருந்தாக வேண்டும். இந்த நிலை மனித குலத்திற்கு வந்தால் பூமி ஒரு சொர்க்கபுரியே. தாவரமும் மரமும் மற்ற ஜீவன்கள் வாழ்வதற்கு இடம் தருகிறது.
ஆனால் நாம் வயது முதிர்ந்த பெற்றோர்க்கு இடம் தராமல் சாலையில் விட்டுவிடுகிறோம். ஓர் அறிவு உள்ள மரம் கூட தனக்கு சம்பந்தம் இல்லாத ஜீவன்கள் வாழ்வதற்கு இடம் கொடுக்கிறது. பேராற்றல் மிக்க மனிதன் மரத்தை விட கீழான நிலையில் நடந்து கொள்கிறார்கள். இது அவனுடைய சிறப்புக்குரிய நிலையா? ஞானியர்கள் வனங்களையும் மலைகளையும் பார்த்து வாழ்ந்து வரம் பெற்று வரமளிப்பவர்களாகவும் வாழ்வு தருபவர்களாகவும் உருமாறுகிறார்கள். ஏனென்றால் எந்தவொரு எதிர்பார்ப்புமில்லாமல் முழு பங்களிப்பை மற்ற உயிரினத்திற்கென்று தருவதே காரணம். மனிதன் உரிமை கொண்டாடுவது போல் மரமும் உரிமை கோரினால் இந்த உலகத்தில் யாரும் உயிருடன் வாழ முடியுமா? இதைத்தான் யோகிகளும் ஞானியரும் வனத்தின் மூலம் கற்றுக்கொண்டு அவைகளின் அருளால் உலகிற்கு நன்மையை செய்வார்கள். ஆம், நாம் காடுகளையும் மலைகளையும் பார்த்தால் அவை எந்தவொரு சுயநலப்போக்கு இல்லாமல் எல்லோருக்கும் என்ற இறைவனின் தாத்பரியத்தை உள்ளடக்கியதாக இருக்கும். இதுவே காடுகளிலும் மலைகளிலும் இறை அருள் குழுமி இருப்பதற்கான முக்கிய காரணம். எவ்விடத்தில் எல்லாம் பொது நலம் முழுவதும் நிரம்பியுள்ளதோ அங்கு இறையருள் நிரம்ப பெற்று அனைவருக்கும் வாழ்வு. கடவுளும் கடவுள் சார்ந்த நிலையும் அவ்வளவு எளிதில் யாருக்கும் தென்படுவதில்லை. முன்னோர் வழியும் அடியார்களின் வாழ்வியலும் கடவுளை சார்ந்த நிலையை அறிய வைப்பதாக உள்ளது. இன்று பரவியிருக்கும் யோகா மார்க்கங்கள் யாவும் அடியார்களின் மூலமாகவும் யோகிகள் மூலமாகவும் நமக்கு கிடைத்தவை. மனித அறிவுக்கு அப்பாற்பட்டு இந்த உலகத்தில் பலவிதமான நிகழ்வுகள் தினம் தினம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. மனித அறிவு சுயநலப்போக்கு இல்லாமல் விரியும் போது அது காலத்தை அறிவதாகவும் அந்த காலத்தையே இயக்குவதாகவும் உள்ளது. மனித ஆற்றல் கடவுள் சார்ந்த நிலையுடன் இருப்பதே இதற்கு காரணம். ஞானியரும் அடியார்களும் செய்த அற்புதங்கள் இன்று மனித அறிவுகளாக வெளிப்பட்டுள்ளது. மேலான மனித ஆற்றல் கடவுள் சார்ந்த நிலையுடன் வெளிப்படும்போது அனைவருக்கும் வாழ்வை தருவதாக மிளிர்ந்து எல்லோரையும் பணிய வைக்கிறது. ஆனால் மனித ஆற்றல் அனுபவிக்கும் நிலையோடும் ஆசையோடும் இருப்பதால் அதனுடைய சுயத்தை இழந்து பரிதவித்துக் கொண்டே இருக்கிறது. மனித ஆற்றல் இயற்கையோடும் இறைவனோடும் கூடும் போது அது மகத்துவம் மிக்கதாகவும் ஜீவ நிலையோடு கூடும் போது வாழ்விற்கு பயனற்றதாக மாறிவிடுகிறது. இறைவனும் இயற்கையும் அனைத்து உயிரின வாழ்க்கைக்கும் துணை போகிறது. இயேசுபிரானும் சரி கண்ணபிரானும் சரி ஜீவன்களின் நல்வாழ்விற்காக வாழ்ந்தவர்கள். இதனாலே இன்றளவும் என்றளவும் இவர்கள் நம்மிடத்தில் நிலைத்து நிற்பதற்கான காரணம். மேலான மகத்துவம் மிக்க மனித ஆற்றல் விரயம் ஆகாமல் இருக்க இறைவனும் இயற்கையும் சுவாசம் போல் மனிதர்க்குள் நிரம்ப வேண்டும். மனித ஆற்றல் புதிய புதிய கண்டுபிடிப்புகளாலும் அறிவதினாலும் அனுபவத்தினாலும் சிதைந்து சீரழிந்துவிட்டது. பொழுது போக்கு நிலைகள் புது புது வடிவத்தில் வடிவெடுத்து மனிதனை கட்டுப்படுத்தி வாழ்விற்கு கேடு விளைவிப்பதாக உள்ளது. ஆரம்ப காலத்தில் அல்லது முன்னோர்கள் கொடுத்த பொழுதுபோக்கு விஷயங்கள் வாழ்விற்கு தேவையானதாகவும் உறுதுணையாகவும் இருந்தது. பாலுணர்வை தூண்டுவதும் இல்லை, ஆசையை வளர்ப்பதும் இல்லை, ஆரோக்கியத்தை அருளுவதாக இருந்தது.
ஆனால் இன்று மனிதம் முழுசிதைவுக்கும் காரணமாக திகழ்கிறது. கூடி உறவாடும் நிலை போய் தனித்த நிலையில் ஒழுக்கக்கேடு தருவதாக மாறிவிட்டது. திருமணத்திற்கு பிறகும் கூட பருவத்தின் உணர்வுகள் அறியாத மானிடர்கள் இருந்த காலம் உண்டு. ஆனால் இன்று 7-8 வயதிலேயே பருவத்தின் உச்சபட்ச உணர்வுகளுடன் சகோதர உணர்வுகள் அற்றுப்போய் வெற்று சடல உணர்வுகளோடு அலைபாயும் கூடுகளாய் மாறிவிட்டான் மனிதன். இதையெல்லாம் வேறறுக்கும் நல்லதுகளும் நல்லவர்களும் அவனுக்கு கசப்பாய் மாறிப்போனது. நல்லது தருவதை கசப்பாய் பார்த்து நின்றால் எங்கனம் வரும் நல்வாழ்வு? நலமாக்கவே மனித அறிவு, அதை குழைப்பதற்கு அல்ல. நம்முடைய காணுதலையும் ஆசைப்படுதலையும் அறிவையும் அனுபவித்தலையும் நல்லதோடு வைத்திருந்தால் நாமும் நல்லதை பெற்று நல்லவர்களாக வாழ முடியும். மாறாக நாம் செயற்கை நிலையிலும் மனித நிலையிலும் கூடியிருந்தால் கேடுகள் நிறைந்த வாழ்வை மட்டுமே பெற முடியும். நல்லதை தேடி எங்கும் செல்ல வேண்டாம். இறைவனோடும் இயற்கையோடும் கூடி நின்றால் போதும். இயற்கை தரும் அமைதியும் ஆனந்தமும் இறைவன் தரும் நல் உணர்வும் மனிதனை பலப்படுத்துமே. இதற்கு உடலும் உள்ளமும் தயாராகிவிட்டால் இயற்கை ஓர் அமிர்த கலசம் மற்றும் அட்சய பாத்திரமே. எதேதோடு கூடி வாழும் மனிதனுக்கு இயற்கையோடு கூடி வாழ்ந்தால் தெரியும் எவ்வளவு ஆனந்தமு. இயற்கையோடும் இறைவனோடும் கலந்திருந்தால் ஆனந்தத்தை வழி மறிப்பார் யாரும் இல்லை, அமைதியை கெடுப்பார் எவரும் இல்லை, ஆர்ப்பாட்டமும் இல்லை, அல்லலும் இல்லை. பூரண ஆனந்தமே உள்ளே உள்ளது. ஆனந்த நீருற்று, அதை வெளியே எடுத்து நிரப்புவதே இயற்கை என்னும் பேரூற்று. அமைதி என்னும் ஆழ்கடலில் அலைகள் என்ற துன்பம் வருவதில்லை. குளுகுளு காற்று குளிர்ந்த சுவாசம் குதூகலிக்கிறது. உள்ளம் இயற்கையோடு ஜம்மென்று அமர்ந்து விட்டேன். சகலத்தையும் அறிகிறேன் இயற்கையின் அருளால். வள்ளலாய் வரம் தந்த இயற்கை இன்று என்னுள் கார்முகில் இரையாய் பருவத்தின் பாசமும் நேசமும் இயற்கை தாயோடு ஆடிப்பாடி ஆனந்தமாய் வட்டமிட்டேன். இயற்கை தாயின் அரவணைப்பில் கொழுத்த துன்பமும் வெறுத்த உள்ளமும் வெற்று சுவடுகளாய் ஆனதே. இயற்கையில் இல்லை ஆபாசமும் ஆசையும், இருப்பதெல்லாம் ஆனந்தமும் இறைவனும். இயற்கையின் கொடையில் புறத்தையும் அகத்தையும் ஆட்டுவித்தான் ஆனந்த பாதையில் இறைவன் என்னும் நடன நாயகன். ஆடலாம் பாடலாம் ஆனந்தமாய் கூடலாம் கூடிக்களிக்கலாம் இயற்கை என்னும் இறைவனோடு. இருளாயிருந்த சோகம் ஒளியாய் மாறி சுகம் தந்ததே மாலைமடியினிலே. கண்களிலும் களவுமில்லை, எண்ணத்திலும் குறையும் இல்லை. ஆனந்த கூத்தோடு உணர்விலும் உள்ளத்திலும் உற்சாகம் இயற்கையை சுவாசம் செய்தால் ஆனந்தமாய் இடியின் முழக்கங்கள் அருளாய் மாறி நின்ற மின்னலின் வேகம் இயற்கையோடு கூடி உணர்ந்தால்தான் தெரியும் உவகையின் வெளிப்பாடு. குருவருளும் திருவருளும் துணை புரியட்டும்.